கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, சோதித்து பாருங்கள், போரடிக்க விரும்புகிற கடாரி. எப்ராஹிம் நன்றாக பழக்கப்பட்டும் போரடிக்க விரும்புகிற கடாரியாய் இருக்கிறான். ஆனாலும் நான் அவன் அழகான கழுத்தின் மேல் நுகத்தடியை வைப்பேன். ஓசியா 10:11. எச்சரிப்பை அசட்டை செய்து துணிகரமாக வாழ்ந்த ஒரு மனிதனுடைய பரிதாப நிலைமையை சாது சுந்தர் சிங் தனது வாழ்வில் நடந்த ஒரு காரியத்தை கூறுகிறார். இமயமலையில் ஒரு நாள் சாது சுந்தர் சிங் வேறு சிலரோடு வழி நடந்து செல்கையில் வெப்பம் நிறைந்த பகுதியிலிருந்து ஒரு மனிதனை பார்த்தாராம். அவர் அவனை பார்த்து, உன் கை கால்களை நன்றாக மூடி பாதுகாத்துக்கொள், இல்லாவிட்டால் இந்த பனி அந்த கை கால்களை பாதித்து அந்த கை விரல்கள் வெந்து போய்விடும் என்று அவரை எச்சரித்தாராம். ஆனால் அந்த மனிதனோ தீயினால் வெந்து போகும் என்றால் கூட நம்பக்கூடும், குளிர்ந்த பனி வேக செய்யும் என்பது புத்தீனமா இல்லையா என்று அவர்கள் வார்த்தையை அசட்டை செய்தானாம். சில நாட்களுக்கு பின் அவனை மறுபடியும் சந்திக்கும் வாய்ப்பு சாது சுந்தர் சிங்க்கு கிடைத்ததாம். அவன் நெருப்பண்டையில் உட்கார்ந்து குளிர் காய்ந்து கொண்டிருந்தானாம். அவனது கை விரல்கள் மிகவும் சேதமடைந்து காணப்பட்டதை அவர் பார்க்க முடிந்ததாம். அப்பொழுது அந்த மனிதன் சாது சுந்தர் சிங்கிடம் அழுது கொண்டே, பனி இத்தனை குளிர்ச்சியுடையதாய் காணப்பட்டும் என்னை வேக செய்து விட்டதே என்று கதறினானாம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, மனிதர்களும் பாவ சுவாபத்தில் இருக்கும் வரை பாவத்தின் பயங்கரத்தை உணரமாட்டார்கள். உலகமும் மாமிசமும் பிசாசும் பாவத்தை இன்பமாக குளிர்ச்சியாக காட்டும். ஆனால் கடைசியில் அந்த இன்பமான பாவமே நித்திய ஆக்கினைக்கு நம்மை ஆளாக்கி விடும். இதைத்தான் கர்த்தர் ஓசியா தீர்க்கதரிசியின் மூலம் எச்சரிப்பான இந்த வார்த்தையை கொடுக்கிறார். எப்ராஹிம் நன்றாக பழக்கப்பட்டு போரடிக்க விரும்புகிற கடாரியாய் இருக்கிறான். ஆனாலும் நான் அவன் அழகான கழுத்தின் மேல் நுகத்தடியை வைப்பேன், எப்ராஹிமை ஏர்பூட்டி ஓட்டுவேன் என்ற வார்த்தையின் மூலம் விவரிக்கிறார். போரடிக்கிற மாடுகள் தானியம் மற்றும் வைக்கோல் போன்று தனக்கு தேவையான உணவை தின்று கொண்டே போரடிக்கும். அந்த வேலை மிகவும் எளிமையாகவும் இன்பமானதுமாய் இருக்கும். இந்த எளிமையான வேலையில் பழக்கப்பட்ட இஸ்ரவேலர் கடினமான நுகத்தை சுமக்க வேண்டிய காலம் வந்துவிட்டது. நுகத்தடியை சுமப்பது கடினமான பாரத்தை இழுக்கும் கடினமான வேலையாகும். அவர்களின் பாவத்தினால் இஸ்ரவேல் ஜனங்கள் வாழ்க்கை கடினமான வாழ்க்கையாக, கசப்பான வாழ்க்கையாக மாற இருக்கிறது என்ற எச்சரிப்பின் செய்தியே இந்த வார்த்தை.
இந்த வேத வார்த்தையின் மூலம் கர்த்தர் இன்று நம்மையும் எச்சரிக்கிறார். கர்த்தரின் மேலான ஆசீர்வாதங்களையும் கிருபைகளையும் பெற்று வாழும் நாம் கர்த்தரின் எச்சரிப்பை அசட்டை செய்து தொடர்ந்து பாவ வாழ்க்கையிலே வாழும் என்றால் தேவனுடைய தண்டனையை நாம் நிச்சயம் பெற்று அனுபவிக்கிறவர்களாய் காணப்படுவோம். எச்சரிப்பை அசட்டை செய்து துணிகரமாய் வாழாமல் நாம் அதற்கு கீழ்ப்படிவோம். இஸ்ரவேல் ஜனங்கள் இந்த எச்சரிப்பை அசட்டை செய்து பயங்கர அழிவை அவர்கள் சந்தித்தனர். வாக்குத்தத்தத்தின் நாட்டில் குடியிருக்க முடியாதபடி அடிமைகளாக அகதிகளாக பிற நாடுகளுக்கு புறப்பட்டு சென்றனர். அழிவு, போர், கொள்ளையடிக்கப்படுதல், அவமானப்படுதல் போன்ற ஏராளமான துன்பங்களை அவர்கள் வாழ்க்கையில் அனுபவித்தனர். ஆண்டவர் இந்த வார்த்தையின் மூலம் இன்று உங்களையும் என்னையும் எச்சரிக்கிறார். கர்த்தரின் ஆசீர்வாதத்தை பெற்று அனுபவிக்கிறோம். அதில் பல ஆண்டுகள் பழகிவிட்டோம் என்பது உண்மைதான். ஆனால் அவரது எச்சரிப்பை அசட்டை செய்து துணிகரமாய் நாம் வாழ்ந்து கொண்டே இருப்போமானால் பயங்கரமான விளைவுகளை நாம் சந்திக்க நேரிடும் என்பதையே இந்த உவமையின் மூலமாய் ஆண்டவர் நம்மை எச்சரிக்கிறார். போரடிக்க விரும்புகிற கடாரியாய் நாம் இருக்கிறோமா? சோதித்து பார்ப்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, உமது எச்சரிப்பின் சத்தத்தை கேட்டு துணிகரமான பாவங்களுக்கு எங்களை விலக்கி காத்தருளும் அப்பா. உமது ஆசீர்வாதங்களை பெற்று ஆண்டவரே நாங்கள் இன்பமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டவர்களாய் இருந்தாலும் ஆண்டவரே, நீர் பாவத்தை விட்டு மனம் திரும்ப வேண்டும் என்ற எச்சரிப்பை அசட்டை பண்ணி ஆண்டவரே நாங்கள் துன்பத்தை சுமக்கிறவர்களாக இல்லாதபடி ஆண்டவரே நாங்கள் எங்களை சோதித்து பார்ப்பதற்கு எங்களுக்கு அனுகிரகம் செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.